Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பெயர்ச்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு முன்னாடி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் நான்கு மணிக்கு விடிய காலை நான்கு மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழு எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் நாலு மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் பதினோராம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள் இந்த மாசத்துல. நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே நான்கு மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே நான்கு மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவனுடைய இறைவன் நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே ஒரு தன்மானம் மதிப்பு மரியாதை பார்க்கக்கூடிய ராசி எதுனா அந்த கும்பராசி தாங்க. ஏன்னா அது பதினோராவது ராசியா வர்றதுனால இவங்களுடைய குணங்கள் ஏன் இதுக்கு கலசத்தோடைய உருவம் கொடுக்குறாங்கன்னா, நிறைய ஒரு மதிப்பு மரியாதைக்கு உகந்த இடம் இந்த கும்பம் அப்படிங்கிறாங்க. இதுலயுமே லாப எண்ணம் இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா, அந்த லக்னத்துல பிறந்தாலும் சரி, இந்த ராசியில பிறந்தாலும் சரி, இதுலயுமே ஒரு லாபம் எண்ணம், அந்த லாபம் இருந்தால் அந்த இடத்துக்கு போவாங்க. அவங்களுடைய குணங்கள் இவங்களுக்கு வாண்டடா எங்கேயுமே மதிப்பு மரியாதை தேடி போவானா, இவங்களுக்கு வாண்டடா கிடைக்கும். அதாவது இந்த கும்பத்துல பிறந்தவங்களுக்கு ஆஹ் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை அப்படியே வேகத்தன்மையில் அந்த வேலை பார்ப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரே நிலையா பேசுவாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரே நிலையா பிரண்டு பிரண்டு பேச மாட்டாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டார். இதுல நல்லா பார்த்துக்கணும். அதாவது இந்த கும்பத்துல பிறந்தவங்க ஒருத்தர் வாக்கு கொடுத்துட்டாரு, அந்த வார்த்தையை விட்டு வெளியில வர மாட்டார். ஒரு வாக்குக்கு உறுதியா கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த கும்பராசிக்காரர் தான். இதுலயுமே ஒரு தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த கும்பராசி என்பவர்கள் தான். தைரிய குணத்தை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படி தன்னம்பிக்கையா இருப்பாங்க. இவங்களுடைய குணம் ரகசியத்தை ரொம்ப காக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி காற்று ராசி, ஸ்திர ராசி. அப்ப நிறைய ஸ்திரனா ஒரே நிலையா நிற்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா கிரக பயிற்சியும் நம்முடைய குரு வாரிசுகள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அதுவும் கும்பராசிக்காரங்க நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது ஆங்கில மாதமா இருக்கட்டும், இல்ல தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அது எல்லாமே எனக்கு கும்பராசி என்பது எனக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அவங்க உறவினர் மட்டும் நிறைய ஷேர் பண்ணி குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சது. நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள்ல நிறைய சப்போர்ட் பண்றீங்க.
எல்லா வீடியோலாம் சொல்றதுதான். இது வந்து பொது பலனை எடுங்க. எல்லாருமே நான் தயவு சொல்றேன், இது பொது பலனை எடுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம எப்படி இந்த கிரகத்தை நம்ம மாத்தி அமைச்சுக்கணும். ஆனா அந்த பாதிப்பு நடக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா நடக்கும். அந்த பரிகாரங்கிறது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் ஃபர்ஸ்ட் பேசும். இப்போ நீங்க ஒரு ஜாதகம் பார்க்கணும் சொல்லுவாங்க, இந்த நேரத்துல உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும்ப்பா, இதுக்கப்புறம் படிப்பாரு, நல்லா வேலை பார்ப்பாரு, திருமணம் நடக்கும், எல்லாமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா அமையும், அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும், அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்றாங்க? தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி மாறி மாறி நடக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடியது விஷயம். ஃபர்ஸ்ட் ஒரு பொது பலனை கம்பேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எடுத்து கம்பேர் பண்ணுங்க, கரெக்டா துல்லியமா வரும். இப்போ இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் அதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த இடத்துல அமைப்பா இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மேஷ ராசியில. எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது விருச்சக ராசியில. பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இதுல இரண்டு கிரக பெயர்ச்சி வருது பாருங்க. நல்லா பாருங்க. ஒன்பதாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் மார்கழி மாசம் கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் அவர் பத்தாம் பாவத்துக்கு வர்றார். இதே பத்தாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போறார். கரெக்டா மார்கழி பன்னிரெண்டுக்கு அப்புறம். எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும், மற்ற கிரகம் எல்லாமே. இந்த மாசம் பாருங்க, உங்களுக்கு லாபத்துல இவ்வளவு கிரகம் இருக்கு. நல்லா பாருங்க, மூன்று கிரகங்கள் லாபத்துல, கேந்திரத்துல பாருங்க உங்களுக்கு இரண்டு கிரகங்கள். அப்ப நிறைய கிரக சப்போர்ட் உங்களுக்கு நிறைய அனுகூலமா இருக்கு பாருங்க. இந்த மாசம் என்னை பொறுத்தவரை மார்கழி மாசம் கும்பராசியில பிறந்த அனைவருக்குமே ஒரு எதிர்பாராத ஒரு மதிப்பு மரியாதை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். பதினொன்னா ஆசையில போய் இவ்வளவு கிரகம் இருந்தாவே எல்லா ஆசையும் உங்களுக்கு நிறைவேற போகுதுன்னு அர்த்தங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவனே நிறைய பேர் கும்பராசியில பிறந்த அனைவருக்கும் பாருங்க, இனிமே துன்பம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். கும்பத்துல பிறந்த அனைவருக்குமே இனிமே துன்பம் இல்லை. துன்பம் எல்லாம் தூசியா மாறும் பாருங்க இந்த நேரத்துல. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி. இது நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனியை பத்தி நான் விளக்கம் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். சனி பகவான் ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல ஏழரை சனி வரும்போது தான் நிறைய ஒரு நல்ல விஷயமே நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏழரை சனி நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. சனி பகவான் நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய கிரகம். அதனாலதான் விதி ஜாதகத்துல மெயினா சனி பகவானை மெயினா பார்ப்பாங்க, ஆயுளுக்கு அரகர் அவரை சொல்றாங்க.
லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்காரு பாருங்க. சில பேருக்கு இந்த ஏழரை சனி நிறைய ஒரு யோகத்தையும் கொடுக்குங்க. வருமானம், வெளிநாடு வருமானம், வெளியூர் வருமானம், வீடு கட்டுறது, இடம் விட்டு இடம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க ஒரு சில பேருக்கு. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா என்ன பண்ணுவார், அப்படியே மந்தப்படுத்திருப்பார். ஒரு சோம்பேறியா இருப்பீங்க. உடல் பிரச்சனை, மருத்துவ மருத்துவ செலவுகள், வருமானம் சரியா இருந்திருக்காது, லாபம் சரியா இருந்திருக்காது, எல்லாமே பாருங்க உங்க ஆசைகள்லாம் சரியா அமைஞ்சிருக்காது. எல்லாமே ஒரு தடை தாமதமா நீங்க பார்த்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சரியா இல்லை இருந்திருக்காது. கண்டிப்பா ஒரு சில சில ஒரு மன வருத்தத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எல்லாமே இதுக்கு முன்னாடி சரியான ஒரு அமைப்பு கிடையாது. நல்லா பாத்துங்க கும்பத்துக்கு. இப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நல்ல பலன் சொல்றீங்கன்னா இங்க சொல்லவே முடியாது உங்களுக்கு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல பலன் இருக்கு. இவ்வளவு கிரகம் சேர்ந்து இந்த மாசத்துல இணையுது பாருங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். மார்கழி மாசத்துல இவ்வளவு கிரகம் இணையுது. மூணு கிரகம் பதினோராம் இடத்துல லாபத்துல நிக்குது. அப்ப லாபம் வருமா வராதா? கண்டிப்பா லாபம் வரணுங்க. எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபமா வரணும். எந்த விஷயம் எடுத்தாலும் சரி லாபமா கிடைக்கணுங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. அப்போ எடுத்தோன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, இது எடுத்தோன்னா இதை சொல்லக்கூடிய முதல் விஷயம், அரசாங்க வேலை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். யாரெல்லாம் கும்பராசி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களோ அரசாங்க வேலை உண்டு. படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. படிப்பு கல்வி கல்வித்துறையில யாரெல்லாம் ப்ரெஸ்ல வேலை பார்க்குறாங்க பாருங்க, ப்ரெஸ் சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணிதமா எந்த வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல யோகங்கள் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. பெருங்கொண்ட பணம் லாபம், எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கலன்னா இப்ப அந்த பணம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு நிறைய பேர் கண்டிப்பா கிடைக்கணும் உங்களுக்கு, அந்த அமைப்பு உண்டு. ஏன்னா எல்லா கிரகத்தையும் வெற்றி ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அதனாலதான் உங்களுக்கு அங்கே லாபம் வருமானம் பெருசா இருக்க போகுது. பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரணும். என்னங்க ஏழரை சனியில இப்படி சொல்றீங்களே இந்த பலன், கண்டிப்பா அந்த மார்கழி மாசத்துல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. ஏழரை சனியா இருந்தாலும் இனிமே தாக்கம் குறையணுங்க. இனிமே கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ போறீங்க. பணம் வருதோ இல்லையோ நிம்மதியான சுகமான ஒரு வாழ்க்கை வாழணும் கும்பராசிக்காரங்க. அப்ப உங்களுக்கு பெருங்கொண்ட லாபம், வருமானம், இன்கம், அரசாங்க தொடர்பு எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. ஒரு மணி குண்டு மணி தங்கமாச்சும் வாங்குவாங்க பாருங்க. வீட்டுல பணம் சேர்க்க, குடும்பத்துல ஒரு சிக்கனம், இது எல்லாமே இப்போ உங்களுக்கு வரணுங்க. அதே மாதிரி தொழில் டாப்ல இருக்கும் பாருங்க. தொழில இனிமே நீங்க தான் ராஜா. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் நல்லா பாருங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான், அந்த பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் லாபத்துல இருக்கிறார். அப்ப தொழில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? நல்லா டாப்ல கொண்டு வைப்பாரு உங்களை. அப்ப தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி மட்டும் நல்லா தசாபுத்தி நடந்து இப்ப தொழிலை ஆரம்பிச்சாருன்னா நல்ல ஒரு வெற்றி வந்துடும். வேலை உத்தியோகம் டாப்ல இருக்கும் பாருங்க. உத்தியோகம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை இப்ப கிடைக்கணும். வேலை உத்தியோகத்துல சம்பந்தம் இல்லாம ஒரு பிரச்சனையில வாண்டடா, எங்க இருந்தா எனக்கு எதிரி வர்றான்னு தெரியல வேலையில அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இப்ப எதிரி இருக்க மாட்டான். எதிரி எல்லாமே இவர் தும்சம் பண்ணிடுவாரு. இப்ப இப்ப வேலை உத்தியோகத்துல எதிரி தொல்லைகள்லாம் நீங்கி வேலை நிரந்தரமா கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் கும்பத்துக்கு.
ஏன்னா வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும். நிறைய பேர் கும்பராசியில பிறந்த அனைவருக்கும் பாருங்க, வேலையே கிடைக்காம அலைஞ்சிருப்பாங்க பாருங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகம். இந்த மார்கழி மாசத்துல ஒரே வேலை பார்த்து ப்ரமோஷன் கிடைக்காம இருந்தவங்க பல பேர் இப்ப கிடைக்கும் ப்ரமோஷன். எல்லாமே அனுகூலமா அமையிறது நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில உள்ள கருத்து வேறுபாடு, மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கி நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழ போறாங்க கும்பராசிக்காரங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். எதனால? ஒரே விஷயம் தான், வேற எங்கேயும் நம்ம பார்க்க வேணாம். ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல உட்காந்துட்டாருங்க. ஏழுங்கிறது மனைவி, பதினொங்கிறது லாபம், ஆசை. அப்ப திருமணம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ரெண்டாவது திருமணம் இதை விட சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். ஏன்? காதலுக்குள்ள கிரகமும் பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. அப்ப காதல் மேரேஜ், இரண்டாவது மேரேஜ், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. அப்ப நிறைய பேருக்கு தை மாசம் பிறந்த உடனே கல்யாணம் எடுத்துங்க, அவ்வளவுதான். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்காது. எங்கே எது இப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் இப்ப நண்பனை மாறுவான். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகம் உங்களுக்கு தேடி வருதுங்க. மருத்துவ செலவுனுமே இருக்காது. நிம்மதியா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு மெயினா இந்த லாட்ரி யோகம் ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கறீங்க. இந்த லாட்ரி யோகத்தை பத்தி நிறைய பேருக்கு டெஃபினட்டா கிடைக்கக்கூடிய காலம் தான் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் சிறப்பாக இருக்கும். மெயினா உடல் உபாதனை, மருத்துவ செலவு இருக்காது நிறைய பேருக்கு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல காசு போடுறீங்களா, சூப்பரா இருக்கும். அது இல்லாம பாருங்க, இந்த ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போக முயற்சி பண்ணுறாங்க அனைவருக்கும் வெளிநாடு உண்டு. லாட்ரி யோகம் மிகப்பெரிய யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு பதினொன்றாம் இடத்துல இவர கிரகம் இருக்கனால தான் லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன்னா ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஆசை எல்லாமே பூர்த்தி பண்ண போறீங்க இந்த மாசத்துல கண்டிப்பாக. பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு பாருங்க, பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு முயற்சியிலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்து முதல்ல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது புரட்டா, அதாவது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க. தைரிய குணம் இருக்குங்க. தைரிய குணத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறாரு. உங்க காரியம் எல்லாமே உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அவிட்டத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்க்க போறீங்க. உங்களுடைய நட்சத்திர பதினோராம் இடத்துல வர்றதுனால இங்க லாபம் கிடைக்க போது நான் சொல்றேன். அவிட்டத்துல பிறந்த அனைவருக்குமே பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் சூப்பரா இருக்கும். போலீஸ் வேலை பார்க்குறவங்க, இராணுவத்துறையில உள்ளவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, நெருப்பு சம்மந்த தொழில் பண்ணவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, இவங்க எல்லாமே நல்லா லாபத்தை பார்க்க போறாங்க. கடுமையான ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்ல வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தில் தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழிலாளர் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாரு, பெருசா யோசிப்பாரு, பிரம்மாண்ட சிந்தனை இருக்கும் இவருக்கு. பாருங்க, இனி வரக்கூடிய உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு.
அதாவது சதயத்துல பிறந்தவங்க ரெண்டாம் இடத்துல ராகு நிற்கிறார். அப்ப குடும்பம், வருமானம், இன்கம் இது எல்லாமே லாபத்தை மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன லாபம் சிறப்பா இருக்கும். இந்த இந்த வரக்கூடிய எதிர்காலம் உங்க மாசம் மூலம் பாருங்க, தன லாபம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க சதயத்துல பிறந்த, அதாவது சதயத்துல பிறந்த அனைவருமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த சதயத்துல பிறந்த அனைவருக்குமே அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு இதெல்லாமே சிறப்பா இயங்க போதுங்க. இந்த வரக்கூடிய இந்த காலகட்டத்துல எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலுமே ஜெயிப்பீங்க நீங்க. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதிசத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும். நல்லா பாருங்க, பொறுமையான குணம், அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டாங்க. அதாவது இந்த புரட்டாதிசத்துல பிறந்தவங்க உங்க பொறுமைக்கு ஏத்தாப்புல ஒரு புண்ணியம் தேடி அமைய போகுது. இப்ப உங்களுடைய படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எடுத்து என்ன எடுத்து முதல் விஷயம் சொல்றேன், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெருங்கொண்ட லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள எந்த கருத்து வேறுபாடு தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அது மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை சம்மந்தமா பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, இவங்கெல்லாம் பாருங்க, ஷேர் மார்க்கெட்டை முதலீடு பண்றவங்க எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் பாருங்க, நல்லா சிறப்பாக இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, உங்களுக்கு மார்கழி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, இந்த அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, புரட்டாசி பிறந்தவங்க எல்லாமே வெற்றி அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.